என் பேரன் வந்து வீட்டில் வெயிட் தூக்குவாங்கங்க. நான் அதை பார்த்து வெயிட்டு தூக்கி பார்ப்பேனுங்க. 25 கிலோ அரிசி எடுத்து போட்டு பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது.
எவ்வளோ கிலோ வெயிட் தூக்குனீங்க?
45ங்க வந்துங்க. வயசு தான் காரணம் இல்லைங்க. என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்க வந்து நல்லா ஜெயிச்சு மின்னுக்கு நாட்டுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணுங்க.
Nagalika Karthikeyan B, Lakshmika Jeevanandam Kalampalli.
மொத்தமாக வயசு 82. என் பேரன் வந்து வீட்டில் வெயிட்டு தூக்குவாங்கங்க. நான் அதை பார்த்து வெயிட்டு தூக்கி பார்ப்பேனுங்க. 25 கிலோ அரிசி எடுத்து போட்டு பார்ப்பேன். எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. சரி, நம்மளும் இதை செஞ்சு பார்க்கலாம், நம்மளை பார்த்து நம்மளோட சேர்ந்தே ஒரு பொண்ணுகளுமா அந்த மாதிரி செஞ்சு பார்க்கட்டு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் அதை செஞ்சேனுங்க. இங்கே வேற இங்கே ஜிம்முக்கு கூட்டிகிட்டு வந்தேன். மாஸ்டர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன்னா மாஸ்டர் தான் காரணம். ரெண்டாவது என் மகன், என் பேரனுங்க 2 பேர். மூணாவது எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் கேட்டது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க, சாப்பிடு இதுன்னு சொல்லுவாங்க. அது மேலே என் மகன் எனக்கு ஊட்டச்சத்து கொடுக்கறது என் மக தாங்க. மகன் எங்கள் வீட்டுக்காரருங்க. ஆனால் காலையில் வந்து கம்மங்கூழ் குடிப்பேனுங்க, ராய்க்கூழ், சத்து மாவு கஞ்சி மத்தியானம் சாப்பிடுவேன். நைட்டுக்கு இட்லி, தோசை இல்லைன்னா சப்பாத்தி சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை சூப் குடிப்பேன். பின்னே சூப்பு காய்கள்லாம் போட்டு இது பண்ணி சூப் குடிப்பேனுங்க.
போட்டியில் எந்த ஊரில் போய் போட்டியில் கலந்துக்கிட்டீங்க?
கோயம்புத்தூருங்க.
எவ்வளோ கிலோ வெயிட் தூக்குனீங்க?
45ங்க. வந்துங்க. வயசு தான் காரணம் இல்லைங்க. என்னை மாதிரி இருக்கிற பொண்ணுங்க வந்து நல்லா ஜெயிச்சு மின்னுக்கு நாட்டுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுக்கணுங்க. வயசு பார்க்கக்கூடாது, நல்லா ஜெயிக்கணுங்க, கம்பீரமாக இருக்கணும். பெண்கள் எதுக்கு தலை வணங்கி போகக்கூடாது, ஜெயிச்சு கம்பீரமாக இருக்கணுங்க. என்னை மாதிரி ஜெயிக்கணும், 4 பேருக்கு மாதிரி நிற்கணும், துணிஞ்சு நிற்கணுங்க.